நாடாளுமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அடி போட்டதாகவே இந்த பேச்சு அமைந்துள்ளதாக பரவலாக பேசப்பட்டு வருகிறது.
ஒரு ரகசியம் சொல்றேன். என் எழுபத்தி ஒண்ணு நிக்க சொன்னேன், எனக்கு வானாங்க இந்த வேலை சாப்பிடணும் நான் வரேன் கீழே. ஏன் ஏன் சார் நிற்கிறியா? நிறைய நம்ம நம்ம ஐக்கிய தொழில் நல்லா வருது, நாற்பதாயிரம் மாதம் சம்பாதிக்கிறேன். கை கழுவுறேன், அவர் கை கழுவி போயிட்டு கை கழுவுறேன். அன்னைக்கு தயார் அண்ணி சொன்னாங்க, ஏன்பா அவர் தான் நிக்க சொல்றாரு, அவன் அதே நீ ஏன் வானான்றா? அண்ணி அவ்வளோ பணம் தான் பஞ்சாயத்து போர்டு கூட நிற்கிறது எங்கிட்ட பணம் கிடையாது. நான் என்ன எல்லாம் கொடுப்பாரு உடனே நீ போய் நின்று நாங்களும் கொடுக்குறோம். நான் கொடுப்பாங்க நின்றுட்டேன். அப்போ அழகிரி இங்கே வந்து என்னோட சேர்ந்துக்கிட்டார். அவங்க அப்பா சைதாப்பேட்டை நிற்கிறார், கோவையில் என்னோட தான் இருந்தார். அப்போ கலைஞர் வந்து போலீஸ் இருக்கு இருக்க அங்கதான் வந்து கிரவுண்ட்ல பேசினார். பேசிட்டு எல்லாரும் சொல்றாங்க, துரைமுருகன் காட்பாடி ஜெயிச்ச உடனே மெட்ராஸ் ஓடி போயிடுவான், ஜெயிச்ச உடனே மெட்ராஸ் போயிடுவான், மெட்ராஸ் போயிடுவான். நான் சொன்னேன், நான் அறிவித்து சொல்கிறேன், தாய் மீது ஆணை, தந்தை மீது ஆணை, தமிழ் மீது ஆணை, நான் ஜெயித்தால் காட்பாடியில் தான் இருப்பேன். அவர் சொன்னார், தலைவர் துரைமுருகன் ஜெயிச்சா காட்பாடி போறோம்னு எல்லாம் சொன்னாங்க, இவர் போக மாட்டேன்றாரு. நான் சொல்றேன் ஒண்ணு, துரைமுருகன் ஜெயிச்சா சென்னைக்கு தான் போவான். எனக்கெல்லாம் பக்கு சொன்னாரு, ஜெயிச்சு வந்துட்டு அசம்பிளி அங்கதானே இருக்குது, இங்க என்ன பண்ண போறாரு? ஒரே வரியில அந்த தூக்கி அடிச்சுட்டார், ஒரே வரியை தூக்கி அடிச்சுட்டார். அப்ப சொன்னாரு மட்டும், துரை கட்சியில உனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் பாருங்க, கட்சி நிதி இல்லை, என்னுடைய நிதி ஒரு பத்து வச்சுக்கியா வச்சுக்கணும், உங்க அண்ணி கொடுத்து வரலான்னு கேட்டார். இன்னும் வரும் முப்பது லட்சம் ஆச்சு, முப்பதாயிரம் ஆச்சு. அப்புறம் இதெல்லாம் சேர்ந்தாலும் நாற்பதனாயிரம் ரூபாய். அதான் தேர்தல் ஒத்த பணம். அதான் ஒரு ரூபாயா மாற்றி போட்டு எல்லாம் பார்த்து எங்க வீட்டுல சொன்ன இவ்வளோ பணம் எப்போ பார்த்துக்கிறீங்க, பார்த்து பூச்செலவெல்லாம் கொடுத்தாரு. அந்த அளவுக்கு என்னை நிற்க வைக்க மாட்டேன்னு சொல்லி நான் இங்கே இருந்துட்டேன். காந்திக்கு தெரியும், என் நண்பர் செல்வம் நேரா போனாலும் விட்டுட்டு போயிட்டார். எல்லாரும் முறுக்கிட்டாங்க, வரல. திருவத்திலிருந்து வில்வம் ஒரு ஆள் தான். அந்த ஆள் காலையில் வந்தாங்க, எவனா ஒருத்தன் நிற்கிறான், எனக்கு வேட்பு வேற யார் அவன் வேட்பாளர் இருந்தான். எங்க தங்கச்சி எதில் வந்தான்னா வாடா ஓட்டு கேட்கலாம், என் வயசும் உன் சர்வீஸ் ஒன்றும் இருக்கா, என் சர்வீஸ் வயசு ஒன்றும் இல்லை, வாடான்னு கூப்பிட்டான். இப்படி கூப்பிடுற ஆளை பார்க்கலாம். போனா திருவருள் திரண்டு இருக்கு. அப்பவே எனக்கு வந்துச்சு ஜெயிச்சோன்னு. அதனால ஆசைப்பட்டு வரல, ஆனா வந்த பிறகு இந்த நேரத்தை நிலைச்சி இருக்கிறேன், இன்னை வரை இருக்கிறேன். ஆகையினால இப்போ சொல்றேன், பன்னெண்டு தரம் என்னை ஜெயிக்க வச்சிருங்க, பதிமூணாவது தரமும் ஜெயிக்க வச்சிருக்க.
ஏய், சாவு வாழ்வெல்லாம் என்கிட்ட ஒண்ணு வேணாம். துரைமுருகன் கில்லாடி. இந்த தேர்தல் நடந்தது டாக்டரேட் வாங்கணும். நான் இருபத்தி ஆறு பை எலெக்ஷன் இருக்கேன், பார்த்துருக்கேன் நான். என்னால எதாவது வேணாம் சொல்றேன். அதனால என் நண்பர்களே, என் எனக்காக இந்த தியாகத்தை புரிகிற சர்வ பிருங்கத்துக்கும் இருக்கிற என் சகோதரர்களே, வாக்காளர் பெருமக்களே, என்னை வளர்த்திருக்கிறீர்கள். என்னை ஜெகத் ரட்சகனுக்கு வாக்குகளை அளித்து காந்தியை நம்மளோட ஓட்டு வாங்கிட்டார் துரைமுருகன் தலைக்குனிய வச்சு எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.